ஆ போகலான்னு சொல்லிட்டாங்கப்பா. ஒரு ஈவினிங் வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் இருக்கணுமா, அதுக்கப்புறம் தான் போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஈவினிங் வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் தான்ப்பா இருக்கணும்.
சரிம்மா. ஆமாம், குழந்தைய நல்லா செக் பண்ணிவிட்டு அப்புறம் போகிறதான் நமக்கும் நல்லது. நம்ம பாட்டுக்கு அவசரம் அவசரம்னு உடனே கிளம்பக்கூடாது இல்லையா? கொஞ்சம் வெயிட் பண்ணி மெதுவாக பொறுமையாகவே போகலாம்மா. சரியா? பாவம் குழந்தை, தலையில் எவ்வளோ ரத்தம் பாரு உறைஞ்சிருக்கு போல. ச்சே, அந்த அளவுக்காம்மா விழுந்தியா? நம்ம ஊஞ்சல்ல இருந்து இவனுக்கு கொஞ்சம் உயரமாக தான் இருக்குமோ, அதான் பிள்ளை விழுந்துட்டு.
ஆ ஆமாப்பா, அதான் வெயிட் பண்ணி தான் போகணும். சாயங்காலம் வரைக்கும் பார்ப்போம். தம்பி அழாம அவன் பாட்டுக்கு சமத்தா இருந்தான் அப்படின்னா ஓகே நம்ம கிளம்பிடுவோம், இல்லைன்னா இங்கேயே இருக்கலாம்ப்பா.
சோனி, மாப்பிள்ளை கூட போறியா இல்லை அப்பா கூட வரியாமா?
ஆ இல்லைப்பா, அவர் கூடவே போ.
இல்லை மாமா, நான் சோனியை கூட்டிட்டு கிளம்புறேன். சரிப்பா, நீங்கள் சோனியை கூட்டிட்டு போங்க. வந்து ரெண்டு நாளில் இப்படி ஒரு நிலமை, பாவம் பிள்ளை தாங்குவானாவே அவன் வயசுக்கு. ச்சே, நினச்சாவே வேதனையாக இருக்கு. சரி, நீங்கள் அங்கேயே கூட்டிகிட்டு போங்கப்பா. என்ன உங்கள் அப்பா அம்மா பார்த்தா எதுவும் சங்கடப்பட போறாக, அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்கு. பிள்ளை எதுவும் திட்டுவாவளா? சேச்சே, ஏன் மாமா அப்பா திட்ட போகிறாங்க? அதெல்லாம் அப்பா எதுவும் சொல்ல மாட்டாங்க மாமா. இல்லைப்பா, என்னதான் இருந்தாலும் பிள்ளை இப்படி கீழே போட்டால் எனக்கு கோவம் வருதுல்ல, என்னைய மாதிரி தானே அவங்களுக்கும் கோவம் வரும், அதுக்கு தான் சொல்கிறேன். இல்லை மாமா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சரி சோனி, இருங்க, நான் கிளம்பவா?
ஏங்கப்பா?
கடையில் ஆள் இல்லைம்மா, சித்தப்பாவும் எங்கேயோ போயிட்டான் வேற வேலையா. கடைக்கு போகணும்ல, அங்கே பக்கத்தில் உள்ளவங்களை நிறுத்திட்டு வந்தேன். அடுத்தவங்களை நிற்க வைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லையா? நாம தானே நம்ம கடையை பார்த்துக்கணும். அதனால நான் போகிறேம்மா.
ஏங்க
என்ன?
ஏங்க நானும் வாரேங்க, வீட்டில் விட்டுருங்கங்க. அப்படியே அப்படி அப்படியே போட்டபடியே எல்லாம் கிடக்கு. பாய் துணி துவைச்ச வாக்கில் அவள் அப்படியே போட்டு வந்துட்டா. எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குங்க. சத்யா வேற புள்ளைய வச்சுக்கிட்டு இருக்கா. அவள் என்ன பண்ணுறாலோ ஏது பண்ணுறாலோ தெரியல. நானும் வாரேன். நான் அருண் தம்பி இருக்குல்ல, நம்ம கூட போயிட்டு சாயங்காலத்துக்கு வருவோம். அப்புறம் எப்படியே அருண் தம்பியோட அமுச்சு விடுவோம். என்னங்க நான் சொல்கிறது? சோனி, நான் அம்மா போயிட்டு வரவாடி. நீ ஏன் நினச்சி பாரு, அம்புட்டு துணி அவள் துவைக்க மாட்டாடி. ரெண்டு பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருப்பா. உன்னைய மாதிரி அவள் வேலையும் சரியாக சுருக்குன்னு பார்க்க மாட்டா. அவள் மாமி அங்கே பார்த்து பார்த்து கொடுத்துட்டு இவ எங்கே வேலை பார்க்குறா. அதனால் அம்மா போவா சோனி. நீ போமா, அதான் அருண் இருக்காருல்ல, நான் பார்த்துக்கிறேன். சரி அருண் தம்பி பார்த்துக்கிறீங்களாப்பா? லீவ் போட்டு தானே வந்திருக்கியா?
ஆமாங்க்கா, லீவ் போட்டு தான் வந்திருக்கேன். நீங்கள் வீட்டில் வேலை இருந்தால் போங்க, நான் பார்த்துக்கிறேன். அதான் நான் இருக்கேன்ல.
ஆ சரிப்பா, பார்த்துக்கோங்கப்பா. பத்திரம் சோனி புள்ள பத்திரம்டி. எந்திரிச்சோன்னே தலையில எதுவும் கைக்கு வச்சு விட்றாத. அவன் எதுவும் பிடிச்சி அந்த கட்டை அவுத்து விடுவான் பெண்ணுவான், அதெல்லாம் எதுவும் பண்ணிடாம பார்த்துக்கோ. ஆ நான் பார்த்துக்கிறேம்மா, நீ அப்பா கூட போ. சாயங்காலம் என்னத்த வந்த, நான் சொல்கிறேன் எப்படின்னு பார்த்துட்டு நாங்கள் அப்படியே கிளம்புறதா இருந்தால் கூட கிளம்பிடுவோம். நீ வீட்டில் வேணா இரு. இல்லைம்மா, நான் வந்து ஒரு எட்டு பிள்ளைய பார்த்துட்டு அப்புறம் உங்களை அப்படியே அமுச்சு விட்றேன். இப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு வரேம்மா. மத்தியானத்துக்கு கூட சாப்பாடு சமைச்சு கொண்டுக்கிட்டு வர்றேன். ம் சரிம்மா. ஆ தம்பிக்கு கொஞ்சம் ரசம் சாதம் செஞ்சு கொண்டுட்டு வரியா? பாவம்மா, காலையில் கூட சரியாக சாப்பிடவே இல்லை அவன். ரொம்ப கஷ்டமாக இருக்கு அவனை பார்த்தா.
ஆமாடி, காலையில் துப்பி துப்பிக்கிட்டு எங்கே சாப்பிட்டேன் அவன் சாப்பிடவே மாட்டேன்ட்டியான்ல. சரி சரி, ரச சாதம் செஞ்சு கொண்டுட்டு வரேன். உங்களுக்கு மீன் வாங்கி வச்சு குழம்பு கொண்டு வர கொண்டு வரவா?
செல்விக்கா என்ன இது, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு மீன் குழம்புலாம் வேணும் கொண்டுட்டு வேணாம், அந்த ரசமே கொண்டுட்டு ஏதாவது ஒரு கூட்டு கொண்டு வாங்க போதும், மற்றபடியெல்லாம் ஒன்றும் வேண்டாம்க்கா.
சரி அருண் தம்பி, அப்படியே கொண்டு வரேன். ஆமாம், ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு மீன் எல்லாமா கொண்டுட்டு வருவாங்க, அதெல்லாம் தப்பு, வேண்டாம். அப்புறம் நான் வேணால் சாம்பார் வச்சு கொண்டுட்டு வரேன், ஏதாவது செஞ்சு கொண்டுக்கிட்டு வர்றேன். சரி வாங்குங்க போவோம். அம்மா அஞ்சு போயிட்டு வரேம்மா. ஆ சரிங்க அத்தை. இப்போ எத்தனை மாதம் ஆகுது?
ஆ இருபது மாசமா போ. ஐயோ எப்போ வரேன்னு சொன்னவ நான் இந்நேரம் பாதி தூரம் போயிருப்பேன். வரேன் வரேன் வரேன்னுட்டு கதை பேசிட்டு இருக்கு.
பேசுறது இல்லையா அந்த பிள்ளைகிட்ட? அப்படியே கோவப்படுவார். ஏழு மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது அத்தை. அப்படியாம்மா, சரி வளகாப்பு போடணுமே.
அழகா போடுறதெல்லாம் இங்கே பார்த்துக்குவாங்க. போறியா என்னடி சொல்கிற செல்வி? இல்லைன்னா விட்டுட்டு நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன்.
ஐயோ, இந்த மனுஷங்கிட்ட யாருக்கிட்டே நின்று பேச முடியாது போல. போகிறதுனா போங்க, நான் பசையை போய்க்கிறேன். சரி பா, காசு மட்டும் ஐம்பது ரூபா கொடுத்துட்டு போங்க, காசு மட்டும் ஒன்றும் இல்லை.
காசு இல்லை ஒன்றும் இல்லை, நடந்து போ சரியா? காசு வேணுமா? காசு கொடுத்தா வச்சிருக்கா ஓட்டி இப்போதான். சோனி உங்கள் அம்மாவை நடந்தே வர சொல்லுமா, நான் போகிறேன்.
அப்பாப்பா பாவம்ப்பா, கூட்டிகிட்டே போங்கப்பா, பாவமா இல்லையா அம்மாவை பார்த்தா? ஷோ ஐயோ,
அப்புறம் என்னங்கிறேன் துமுறு பேசிக்கிட்டு கதை பேசுறதுக்கு இப்போதான் நேரமா? இல்லை என்ன நிலமையில இருக்கியான்? சும்மா ஏதாவது ஒன்று அந்த பிளேட்டை பிடிச்சி கேட்டுக்கிட்டு இருக்க. எத்தனை மாதம் கேட்டால் சரி, அது என்ன எப்போ வளகாப்பு வளகாப்பு உங்ககிட்ட சொல்லாமையா நடத்த போறாங்க? போட்டி.
இவர் ஒரு மனுஷன். சி சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காம போங்க. ஐயோ சரிடி, நான் போயிட்டு மத்தியானத்துக்கு வாரேன். எப்பா தம்பி, பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கோங்க, இங்கனே இருங்க, எங்கிட்ட ஓடிடாதியா.
இல்லைக்கா நீங்கள் போங்க. அஞ்சு வா அப்படி உட்காரு.
இல்லை பரவாயில்லண்ணே, அப்பா ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காரு, இந்த பேசு.
அப்பா வா பேசி பேசி.
ஆ சொல்லுங்கப்பா. நானா? ஆமாம், ஹாஸ்பிட்டல் தான் வந்தேங்கப்பா. அதே ஆ வந்த இடத்துல நம்ம தம்பி இருக்கான்ல, அருண் அண்ணா பையன், அவனுக்கு தலையில் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்கப்பா. ஆமாம், ஊஞ்சலேருந்து ஏதோ கீழே விழுந்துட்டானா. ஆமாங்கப்பா. சரி நான் வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணுறேங்கப்பா, ஓகேவா? ஆ ஆமாம்மா, நல்லா இருக்கா நல்லா இருக்கா, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, கட்டு தான் போட்டிருக்காங்க. ஆமாம் அம்மா, நான் வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணுறேன். ஆ சரிம்மா, தம்பி பார்த்துட்டு தான் நிற்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, அவன் நல்லா தான் இருக்கான், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, பதறாதீங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ சரிம்மா. என்னங்க நீங்கள் சொல்லவே இல்லையா?
இல்லை சோனி நான் சொல்லலை, அஞ்சு சொல்லிட்டாலே இப்போ எனக்கு ஃபோன் வரப்போகுது.
திட்ட போகிறாங்க உங்கள் அப்பா.
அதுக்கு என்ன பண்ணுறது தெரியாமல போயிடும். தெரிய தானே போகுது என்னைக்கா இருந்தாலும். நான் என்ன பண்ணுறது, பார்த்துக்கலாம் விடு, பார்த்துக்கலாம் விடு.
இருந்தாலும்
அஞ்சு என்ன சொன்னாங்க அப்பா?
அண்ணே, தம்பிக்கு அடிப்பட்ட விஷயத்த நீ சொல்லவே இல்லையோ?
இல்லை அஞ்சு நான் சொல்லலை, பதறி போய் நான் ஹாஸ்பிட்டல் வந்துட்டேன், சொல்லலைம்மா.
அதான் அப்பா கேட்டாரு. ஆ இல்லைப்பா இங்கே இருக்கேன்னு சொல்லவே இல்லை அந்த பையன் அப்படின்னாரு. இப்போதான்ப்பா ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க, பயப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் நல்லா இருக்கான்ப்பான்னு சொன்னேனே.
அப்பா அப்படியே டென்ஷன் பண்ணுவார் அஞ்சு சும்மா.
அண்ணே சாரிண்ணே, நீ சொல்லாமல் நான் சொல்லிட்டேன்.
பரவாயில்ல விடுமா, இதுல என்ன இருக்கு? இந்தா அப்பா எனக்கு ஃபோன் வந்துருச்சு. சரி சோனி பேசிட்டு வரேன்.
நீங்க இங்கனே பேசுங்க, பரவாயில்ல.
பரவாயில்ல, தம்பி தூங்கிட்டு இருக்கான், நான் அப்படி போய் வெளியில பேசிட்டு வரேன். நீங்க ரெண்டு பேர் இருங்க. அஞ்சு பக்கத்துல இரு.
ஆ சரிண்ணே, நான் இருக்கேன்.
மச்சான் வர லேட் ஆகுமா?
ஃபைவ் மினிட்ஸில் வந்துடுறேன்னு சொல்லியிருக்காருண்ணே.
ஆ சரிம்மா வரட்டும். சரி சோனி நான் பேசிட்டு வரேன்.
உட்காருடி பெட்டில். பரவாயில்லடி சோனி, பாவண்டி தம்பியை நினச்சா ரொம்ப கஷ்டமா இருக்குடி. சாரிடி அஞ்சு, நீ அன்னைக்கு வீட்டுக்கு வந்தப்போ என்ன வர சொன்னியா? நான் வரவே இல்லைல்ல, சாரிடி. பரவாயில்லடி, அன்னைக்கு தானே நீ ஊருக்கு போன. யாருக்கா இருந்தாலும் ஊருக்கு போன உடனே வான் கூப்பிட்டா வர சரி வராதுல்ல, பிடிக்காதுல்ல. அது மாதிரி தானே நீயும். சாரி, நான் ஒன்று வர சொன்னதான் தப்பு. ம் அந்த பிள்ளைய திட்டாதீங்க. அவன் தடுமாறி விழுந்ததுக்கு அவன் என்ன பண்ணுவா? அவன்கிட்ட திட்டாம பேசுங்க.
முதல்ல அவன் ஃபோன் எடுக்கிறானான்னு முதல்ல பாரு. ஃபோனே எடுக்க மாட்டிக்கான். ரொம்ப திமிரு தான் பிள்ளை உன் ம- உன் மவனுக்கு. சரஸ்வதி இங்கே பாரு, அந்த பிள்ளைக்கு இருக்க கொழுப்பு மாதிரி யாருக்குமே கிடையாது. அகராதி பிடிச்சது, திமிரு பிடிச்சது உன் மருமக மட்டும். எவ்வளோ திமிரு இருக்கணும். அன்னைக்கே வான் தானே கூப்பிட்டோம், இவனும் போய் வான் தானே கூப்பிட்டான். வந்துச்சா அது இஷ்டத்துக்கு தான் ஆடுவேங்குது. இந்தா இப்போ பாரு என் பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு. அன்னைக்கு கூப்பிட்டதுக்கு வந்திருந்தா பிள்ளைக்கு ஒன்றும் ஆயிருக்காது. இப்போ இப்படி நிலமை பிள்ளைக்கு. இதெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல. யாரு பேச்சும் கேட்காம. ஆ ஹலோ, ஏலே ஏலே எங்கடா இருக்க? ஏ ஒன்னதான்டா, எங்க இருக்க? ஆ சொல்லுங்கப்பா. கேக்குதா? ஆ கேக்குதுப்பா. ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன். அதான் அஞ்சு விஷயத்த உங்ககிட்ட இப்போ சொன்னாலே. நானும் பக்கத்தில் தான்ப்பா இருந்தேன். நானே அவசர அவசரமாக வந்தேனா ஆஃபீஸ்லேருந்து லீவ் போட்டு, அப்புறம் அந்த வந்த அவசரத்தில் உங்களுக்கு கால் பண்ணி நான் சொல்லலைப்பா. ஆமாம், அதனால தான் நான் சொல்லலை. சரிடா, வந்த உடனே உன் பொண்டாட்டிக்கு செவுட்டுல நாலு அறை விட்டியா? சொல்லு. வந்த உடனே செவுட்டுல நாலு அறை விட்டு மரியாதையா வீட்டுக்கு வாடின்னு கூப்பிட்டியாடா? கூப்பிட்டியான்னு கேட்டேன். திமிரு பிடிச்சது. இந்த திமிரு பிடிச்சதெல்லாம் இனிமே பார்த்து அடக்கி வை, சரியா? உன் அது இஷ்டத்துக்கு ஆட விடாத. இப்படிதான் ரெண்டு குடு குடுன்னு அப்போ இப்போ கொடுத்தேன்னா சரிப்பட்டு வரும். நீனும் போனா போதுன்னு எனக்கு என்னன்னு விட்டுற. அதுக்கு தான் உன் பேச்சை கேட்காம அது இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்கு. இங்கே பாருன்னு, இப்படிலாம் இருந்தால் ஒன்றும் சுத்தப்படாது. ஒழுங்கு மரியாதையாக இருக்க சொல்லு. மரியாதைக்கு தர தரன்னு இழுத்துட்டு வீட்டுக்கு வா. சொல்லுடா, போனோன்னு போட்டியா ரெண்டு? ஆமாப்பா, எனக்கு எவ்வளோ கோவம். அன்னைக்கு நான் வாடின்னு தானே வீட்டுக்கு கூப்பிட்டேன். வந்தாளா? வர முடியாதுன்னு சொல்லிட்டு எனக்கு என்ன இது இருந்தால அப்போ எனக்கு கோவம் வருமா வராதாப்பா? உண்மைதான். வந்த உடனே ரெண்டு போட்டேன் பாருங்க நச்சு நச்சுன்னு. அவங்க அப்பா இருந்தாலும் சரி, அவங்க அம்மா இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் நான் பார்க்கவே இல்லை. நான் பாட்டுக்கு செவிட்டில் நாலு விட்டேன். விட்டோன்னா அழுதுட்டு எனக்கு என்னன்னு இருந்தா. வாயை திறக்கணுமே, பயம் இருக்கும்ல என்னதான் இருந்தாலும். பாவம் பாப்பிள்ள, தலையில சரியடி பட்டுருச்சு. என்ன செய்யறதுனே தெரியல, ரொம்ப கஷ்டமா போச்சு. தூங்கிட்டு இருக்கான்ப்பா, எப்படி கத்திருப்பான், ரத்தம்லாம் எவ்வளோ வீணாயிருக்கும். அவ்வளோ கஷ்டமா போச்சுப்பா பாவம் பிள்ளைய நினைச்சு. ச்சே.
சூப்பர்ரா, இன்னைக்கு தாண்டா என் மவன் மாதிரி நீ பேசுற. நாலு விட்டது தான் ரைட்டு. இப்படி அப்பப்போ ஏதாவது திமிரு பேசுச்சுன்னா சப்பு சப்புன்னு இழுத்து விட்டுரு, பார்த்துக்கலாம் நடக்கிறத. அது இஷ்டத்துக்கு பாவம் அம்மா தாயே அக்கா அம்மான்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கவும் தான் அதெல்லாம் ஆடுது. இது அது இஷ்டத்துக்குலாம் இனி விடாத. ஏய் வானா வரணும் போனா போகணும் அப்படி வச்சுக்கடா பொண்டாட்டி. இது என்னது இப்படிலாம் வச்சுட்டு இருந்தா உன் தலையில மிளகா அரைச்சு அப்பிட்டு போய்கிட்டே இருக்கும். ஒழுங்கா பார்த்துக்கோ. எங்கடா கூட்டிட்டு வர? அவங்க அம்மா வீட்டுக்கு போதா இங்கே வருதாடா? பா அது எப்படி அங்கே போவா? அதெல்லாம் இல்லைப்பா, அவளை இங்கே தான் இழுத்துட்டு வரேன். இங்கே தான் வந்துட்டு இருக்கா, அங்கே தான் கூட்டிகிட்டு வரேன். சாயங்காலமாக டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்களா டாக்டரு சொல்லியிருக்காங்க. அதனால சாயங்காலமாக அங்கே தான்ப்பா கூட்டிகிட்டு வருவேன். அங்கெல்லாம் நான் விடுவேனா என்ன இனி? அதோட ஏன்ப்பா கேட்குறீங்க? பாவம்ப்பா பையன், அவனை பார்த்தாவே ரொம்ப சங்கடமாக இருக்குது. அங்கே தான்ப்பா நான் கூட்டிகிட்டு வருவேன். சரிங்கப்பா, சாயங்காலமாக தான் டிஸ்சார்ஜ் பண்ணணும், சாயங்காலம் தான்ப்பா கூட்டிகிட்டு வருவேன். ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன். அவளை போட்டு போடல, அவங்க அம்மா அப்பா தெரிச்சு ஓடியே போயிட்டாங்க வீட்டுக்கு. யாருமே இல்லை, நானும் அஞ்சும் அவள் மட்டும் தான் இருக்கோம். சூப்பர் ராமாவனே, இப்போ தான் உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்படி தான் இருக்கணும் என் மவன்னு. என் பேரை நீ காப்பாற்றிட்ட. இனி ஒழுங்கா இப்படி நடந்துக்கோ, சரியா? சரிடா, பார்த்து பிள்ளைய பத்திரமா கூட்டிகிட்டு வா. பிள்ளைய பார்க்கணும் போல இருக்கு. இன்னைக்கு வர முடியல அப்படின்னா சொல்லு, ரீசார்ஜ் பண்ணலனா அப்படின்னா சொல்லு, ஃபோன் பண்ணி நாங்கள் உடனே ஆஸ்பத்திரி கிளம்பி வாரோம். இன்னைக்கு வந்துட்டு அப்படின்னா ஓகே, இல்லைன்னா சொல்கிறான். சரிடா தம்பி, ஓகேவா? ஆ வை, பார்த்துக்கோ. என்னடி அப்படி பார்க்குற?
உண்மைக்குமே அடிச்சானாவா?
ஆமாம், உண்மையாக தான் அடிச்சானா? அதான் உன் மகன் சொல்கிறான். உண்மைக்குமே அடிச்சானான்னு கேட்குற? உண்மையாக தாண்டி அடிச்சியான்.
ஏங்க அப்படியெல்லாம் சொல்லி கொடுக்குறீங்க? அவன் அந்த பிள்ளைய அடிக்கிறதுல உங்களுக்கு அப்படி என்ன சந்தோஷம் கிடைக்குது சொல்லுங்க? என்ன சந்தோஷம் கிடைக்குது? ரெண்டு பேரும் சண்டை அடிச்சுட்டே கிடக்கணும், அதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படணும்னு ஆசையா உங்களுக்கு? இந்த ஆசையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காதீங்க சரியா? இதெல்லாம் நல்லாவா இருக்கு? பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கங்க. பிள்ளைகளுக்குள்ள எந்த சண்டையும் வரக்கூடாது, சச்சரவு வரக்கூடாதுன்னு நினைங்க. சும்மா அவளை பிடிச்சி அடிடா அவளை பிடிச்சி அடிடானே சொல்லிட்டு இருக்கிய. இதெல்லாம் பேச்சா நீங்கள் பேசுகிறீங்க?
வாய் மூடிடி சரஸ்வதி, உன்னை நான் வச்சிருந்ததெல்லாம் நீ மறந்துட்டியா? ஏதாவது வாயை திறந்தினாவே சப்பு சப்புன்னு கொடுப்பேன். யாவும் இல்லையா எல்லாம்? ஆ பெருசாக பேச வந்துட்டா. போட்டே ரெண்டு. ஏதோ இப்போ வயசான காலத்தில் உன்னை அடிச்சு என்னடா பண்ணுறதுன்னு தான் பேசாமல் விட்டு வச்சிருக்கேன். இல்லைன்னா சப்பு சப்புன்னு இழுத்து அரைஞ்சு விடுவேன். போயிரு பேசாமல்.
ச்சே, மனுஷனாங்க நீங்கெல்லாம்.
அப்பாடா, நல்ல வேளை அப்பாட்ட அதை இதையும் சொல்லி ஒரு பிட்டை போட்டாச்சு. இல்லைன்னா அவர் வேற தாம் தூம்னு தாண்டுவார். தேவையா? ஆமாம், அடிச்சேன்னா சரியா போச்சு.